விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் Thirumavalavan அவர்கள் தளபதியை கிண்டல் பண்ணி பேசுற மாதிரியான ஒரு வீடியோ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அரசியலுக்கு வர்றதுக்கு சினிமாவில் நடிக்கிறது தான் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. பட் Thirumavalavan அவர்களே சில வருஷங்களுக்கு முன்னாடி 3 படங்கள்ல நடிச்சிருக்காருன்னு அவர் படத்தோட ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்து போட்டு ட்ரோல் பண்ணி ரிப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப வருஷங்களாவே இது ஒரு காமனான பாயிண்ட். அதாவது சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தா அவங்கள இதை சொல்லி டேமேஜ் பண்ண ட்ரை பண்றது. அப்படி பார்த்தா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி சினிமாவில் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், தென் ஜெயலலிதா அவர்கள், தென் சீமான் அண்ட் இப்போ Thirumavalavan அவர்கள், இப்படி எல்லாருமே சினிமாவில் ஒரு படத்துலயாவது நடிச்சவங்க தான். அண்ட் கலைஞர் அவர்களும் கதை வசனம்லாம் எழுதியிருக்காரு. ஸோ சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேம் இருக்கிறதால அந்த துறையிலிருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. ஸோ இதை ஒரு நெகட்டிவா சொல்லி இன்னும் எத்தனை நாளைக்கு அரசியல் பண்ண போறாங்கன்னு தெரியல. எந்த ஒரு துறையில இருந்து வந்தாலும் அந்த இண்டிவிஜுவல் பர்சனோட கேரக்டரை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. அண்ட் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்போதே அரசியலுக்கு வர்றது நம்ம thalapathy தான். இடையில விஜயகாந்த் அவர்கள் ஓரளவுக்கு பீக்ல இருக்கும்போது வந்தாரு. பட் thalapathy இப்போ அதை விட பல மடங்கு உச்சத்துல இருக்கும்போது வந்திருக்காரு. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இம்பாக்ட் கண்டிப்பா இருக்கும். அதுவும் எம்ஜிஆர் அண்ட் விஜயகாந்த் அவர்களுக்கு இல்லாத ஒரு அட்வான்டேஜ் தளபதிக்கு இருக்கு. அது என்னன்னா சோசியல் மீடியாவோட பூமு. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் அந்த ஒரு அட்வான்டேஜ் இல்லாம சம்பவம் பண்ணாரு. தென் விஜயகாந்த் அவர்கள் நல்லவர்னு தெரியாத அளவுக்கு காலி பண்ணதே சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியா வந்த டைம்ல அதோட இன்னொரு முகம் தெரியாமலே அவரை பத்தி தப்பா போட்டதை எல்லாத்தையுமே நம்பிட்டோம். பட் இப்போ தளபதிக்கு அந்த மாதிரி நடக்காது. டெஃபினட்டா சோசியல் மீடியா ஒரு அட்வான்டேஜ் தான். அண்ட் 1 வீக் முன்னாடி யூஎஸ் பாலிடிக்ஸ்ல சோசியல் மீடியா தான் ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு. எலன் மாஸ்கோட எக்ஸ் தலைமை ட்ரம்ப்போட வெற்றியில ஒரு மிகப்பெரிய பங்காற்றுச்சு. அண்ட் சோசியல் மீடியாவிலையும் மெஜாரிட்டியா இருக்கிறது thalapathy fans தான். ஸோ thalapathy கேர்ஃபுல்லா ஸ்மார்ட்டா மூவ் பண்ணாருன்னா கண்டிப்பா சம்பவம் பண்ணலாம். ஸோ என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.